அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் 2, சாட்சிகள், அத்தியாயம் 13. பயணிகள் தந்த சாட்சிகளின் பொழிப்புரை. பெண் குரல் கொண்ட ஒரு குள்ள கருப்பு ஆசாமி சொன்னார் பவுக். 3 கண்டக்டர்களும் ஹில்டேகார்டே ஸ்மிட்டும் அனுப்பப்பட்டிருந்தார்கள். எனக்கு ஒரு மண்ணும் புரியல, ஒன்னுமே புரியல. இந்த ரெச்சர்ட் சொல்லிக்கிட்டு இருந்த அவருடைய எதிரி ட்ரெயின்லயே இருந்திருக்கானா என்ன? அவன் இப்போ எங்கே? காத்துல கரைஞ்சிருப்பானா? என் தலை அது சுத்துது. ஏதாவது பேசுங்க my friend, please. அசாத்தியமான ஒரு விஷயம் எப்படி சாத்தியமாகுன்னு காட்டுங்க. கவிதை வரிகள் நீங்க சொன்னது என்றார் பாயிரோ. அசாத்தியமான ஒன்று நடந்திருக்க முடியாது. ஆகவே அசாத்தியம்னு நாம சொல்லுவது சாத்தியமான ஒன்றாதான் இருக்கணும். அந்த உண்மை தெரியாமல் திரை போடப்பட்டிருந்தாலும். அப்படின்னா நேற்றிரவு ட்ரெயின்ல என்னதான் நடந்ததுன்னு சீக்கிரமா எனக்கு விளக்குங்க. நான் ஒன்னும் மந்திரவாதி கிடையாது நண்பா, மை போட்டு வித்தை காட்ட. நானும் உங்களை போலவே எதுவும் விளங்காத நிலையில தான் இருக்கேன். இந்த கேஸ் விளங்காத ஒரு பாதையில முன்னேறிக்கிட்டு இருக்கு. இது முன்னேறவும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல, அப்படியே குத்து கல்லாட்டம் ஆரம்பிச்ச இடத்திலேயே இருக்கு. பாய்ரோ மறுப்பாய் தலையசைத்தார். அப்படி சொல்லக்கூடாது. நாம ரொம்பவுமே முன்னேறி இருக்கோம். நமக்கு இப்ப சில விஷயங்கள் தெரியும். பயணிகள் அனைவருடைய வாக்குமூலத்தையும் நாம கேட்டிருக்கோம். அதெல்லாம் நமக்கு எதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு? நத்திங். நான் ஒப்புக்க மாட்டேன் ஃப்ரெண்ட். நான் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லியிருக்கலாம். நம் அறிதலுக்கு உதவும்படியா கூடுதலா கொஞ்சம் தகவல் கிடைச்சிருக்கு. அந்த அமெரிக்கன் ஹார்ட்மேன் மற்றும் ஜெர்மன் பணிப்பெண் ஆகியோர் தகவல்கள் தந்திருக்காங்க. ஆனா என்ன பயன்? ஆரம்பத்துல முட்டாள்தனமா தெரிந்த இந்த கொலை சமாச்சாரத்தை மேலும் அடிமுட்டாள்தனமா ஆக்கியதுதான் மிஞ்சிருக்கு. நோ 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 என்றார் பாய்ரோ ஆறுதலாய். பவுக் சொன்னவரை நேராய் பார்த்தார். அப்ப சொல்லுங்க. பாய்ரோ புத்திசாலித்தனமா என்ன சொல்ல போறார் என்பதையும் தான் நாங்களும் கேட்கிறோம்.
உங்களைப் போல நானும் புதிர் போடப்பட்டவனாய் விழி பிதுங்கிக்கிட்டு இருக்கேன்னு இப்பதானே சொன்னேன். இருந்தாலும் இந்த கொலை விஷயத்த நாம எதிர்கொள்வோம். சாட்சிகள் கிடைச்சிருக்கு. நம்மிடம் உள்ள அந்த உண்மைகளை வரிசைக்கிரமா ஒரு ஒழுங்கோடு அடுக்கி வைப்போம். பிளீஸ் செய்வோம் என்றார் டாக்டர். பாய்ரோ தொண்டையை செருமிக் கொண்டார். தனக்கு முன்னால் இருந்த ஒரு தாளை நேர் செய்தார். இந்த நொடியில கேஸ் எப்படி நின்னுக்கிட்டு இருக்கோ அந்த நிலைமையிலேயே வச்சு இவ்வழக்கை நாம பரிசோதிப்போம். முதல்ல இதுல சில மறுக்க முடியாத உண்மைகள் இருக்கு. அந்த ஆசாமி ரெச்சட் அல்லது கெசட்டி நேற்றிரவு 12 இடங்கள்ல குத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கார். இது நிஜம் நம்பர் 1. கிண்டல் துணிக்க என்ன ஒரு கண்டுபிடிப்பு என்றார் பவுக். பாய்ரோவுக்கு இதெல்லாம் உரைக்கவே இல்லை. அவர் சாந்தமாய் முன்னேறினார். நானும் கான்ஸ்டன்டைனும் சில விசித்திர காட்சிகளை பற்றி முன்னாலேயே பேசியிருக்கோம். தற்போதைக்கு அதை நான் ஒதுக்கிடுறேன். என் மூளையை பொறுத்த மட்டில் அடுத்த நிஜம் கொலை நடந்த நேரம். இதுவும் நமக்கு தெரிந்துள்ள சில தகவல்களில் ஒன்றுதானே என்றார் பவுக். இன்னைக்கு விடி காலையில 1:15 மணிக்கு கொலை நடந்திருக்கு. இதுதான் சரின்னு எல்லா சாட்சிகளும் ஒன்னா நிக்குது. எல்லா சாட்சிகளும் நிக்கல. நீங்க மிகைப்படுத்துறீங்க. நிறைய சாட்சிகள் இந்த நிஜத்துக்கு ஆதரவா இருக்கு. எஸ், என்னோட இந்த கருத்தையாவது ஏற்றுக்கொள்வதற்கு நன்றிகள். குறுக்கிட்டால் உழுக்கப்படாமல் அமைதியாக முன்னேறினார் பாய்ரோ. நமக்கு முன்னாடி 3 சாத்தியக்கூறுகள் இருக்கு. 1, கொலை நீங்க சொல்வதைப் போலவே 1:15க்கு நடந்திருக்கு. இது ஜெர்மன் பொம்பளை ஹில்டேகாட்டே ஸ்மிடிட் தந்த சாட்சியத்தால் ஊர்ஜிதப்படுத்தப்படுது. டாக்டர் கான்ஸ்டன்டைன் தரும் சாட்சியுடன் இது பொருந்தது. 2, கொலை 1:15க்கு அப்புறமா நடந்திருக்கு. ஆகவே வாட்சி தரும் சாட்சியம் வேண்டுமென்றே போலியாக செட்டப் செய்யப்பட்டது. 3, கொலை 1:15க்கு முன்னாடி நடந்திருக்கு. இதிலும் வாட்சி சாட்சியம் ஒரு செட்டப்.
இப்ப பல சாட்சிகள் இருப்பதால முதல் சாத்தியக்கூறுதான் நடந்திருக்க முடியும்னு நாம எடுத்துக்கிட்டா இதிலிருந்து விளையும் இன்ன பிற சில நிஜங்களையும் நாம ஏற்றுக்கிட்டாகணும். துவக்கமாய் கொலை 1:15 தான் நடந்திருக்குன்னா கொலைகாரன் ட்ரெயினிலிருந்து வெளியேறிருக்க முடியாது. இதிலிருந்து விளையும் கேள்விகள்: அவன் எங்கே? யார் அவன்? இதுக்கு கையில் இருக்கும் சாட்சிகளை ஜாக்கிரதையாக பரிசோதிப்போம். பெண் குரல் கொண்ட ஒரு குள்ள கருப்பு ஆசாமி, இப்படி ஒரு ஆள் இருக்கான் என்று ஊர்ஜிதப்படுத்தும் சாட்சியை நாம கேட்டிருக்கோம். ஹார்ட்மேன் சொன்னார். இப்படி ஒருத்தனை பற்றி ரிச்சர்ட் குறிப்பிட்டு இவனுக்காக காவல் இருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டதா ஹார்ட்மேன் சொன்னார். இந்த உரையாடலுக்கு நமக்கு சாட்சி கிடையாது. ஹார்ட்மேனின் வார்த்தைகள் மட்டுமே சாட்சி. அடுத்த ஒரு கேள்வியை நாம பரிசோதிப்போம். தன்னை ஒரு நியூயார்க் ஏஜென்சி சார்ந்த துப்பறியும் அதிகாரின்னு இவர் சொல்லியிருக்கிறாரே, நிஜம்தானா இது? இந்த கேஸ்ல என்னை ஈடுபடுத்தும் ஒரு சமாச்சாரம் என்னன்னா, இதுல இருக்கும் எந்த சாட்சியையும் நம்மால போலீஸ் துணை கொண்டு அலச முடியாது என்பதுதான். இருக்கும் எவருடைய நடவடிக்கைகளையும் நம்மால போலீஸ் கொண்டு ஊர்ஜிதப்படுத்திக்க முடியாது. நாம எடுக்கும் முடிவுகளை மட்டுமே நாம் நம்பியிருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இது இவ்வழக்கை எனக்கு மிக பிடிச்ச ஒரு வழக்காக ஆக்கிடுச்சு. வழக்கமா செய்யக்கூடிய எவ்வித விசாரணை அணுகுமுறையும் முடியாது. முழுக்க முழுக்க சாதுரியத்தை புத்திசாலித்தனமான தீர்வையுமே நம்பியிருக்கும் ஒரு கேஸ். உதாரணத்துக்கு என்னை நானே கேட்டுக்கிறேன், மிஸ்டர் ஹார்ட்மேன் சொல்வது ஏத்துக்கலாமா? இதுக்கு நானே ஒரு முடிவெடுத்து எனக்கு ஒரு பதிலை தரேன். எஸ், ஹார்ட்மேன் தன்னை பற்றி சொல்வதை ஏத்துக்கலாம் என்ற கருத்து எனக்கு இருக்கு. உள்ளுணர்வு சொல்வதை நீங்க அப்படியே எடுத்துப்பீங்க போலிருக்கு என்றார் டாக்டர். கிடையவே கிடையாது. சாத்தியப்படுமா என்பதுல நான் நம்பிக்கை உள்ளவன். ஹார்ட்மேன் ஒரு போலி பாஸ்போர்ட்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கார். இதுவே உடனடியா அவரை ஒரு சந்தேக பொருளா முன்னிறுத்தும். ஸ்தலத்துக்கு போலீஸ் வந்ததுன்னா வந்த உடனே அது செய்யும் முதல் காரியம் இந்த ஹார்ட்மேனை தன் கஸ்டடியில வைப்பதுதான்.
வச்சிட்டு தன்னை பற்றி இவன் சொல்பவை சரிதானான்னு ஊர்ஜிதப்படுத்திக்க ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு பேசஞ்சருக்கும் அவங்க பூர்வீகத்தை சரிபார்ப்பது கடினம். சொல்லப்போனால் மற்ற யாரிடமும் எவ்வித சந்தேகமும் இல்லாததால அவங்களை பற்றிய போலீஸ் விசாரணை தேவையா இருக்காது. ஆனா ஹார்ட்மேன் கேஸு வேற. அவர் தன்னை பற்றி சொல்லிக் கொள்வதை போலவே துப்பறிபவரா இருக்கலாம் அல்லது இல்லாமலும் ஆகலாம். அவரை சந்தேக பட்டியலிலிருந்து நீங்க தள்ளி வச்சிருக்கீங்களா? Not at all. நீங்க என்னை தப்பா புரிஞ்சிருக்கீங்க. இந்த அமெரிக்க பிரைவேட் டிடெக்டிவுக்கும் கூட ரெச்சட்டை கொன்னு போட ஏதாவது தனிப்பட்ட துவேஷம் இருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் தன்னை பற்றி தானே என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளலாம், அவ்வளவுதான். இதை மீறி எதுவும் கிடையாது. நாம ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அவர் சொன்னாரே ஒரு கதை, இந்த ரெச்சட் தன்னை பாதுகாக்க இவரை உளவாளியா நியமிச்சாருன்னு, இது நடக்க முடியாத ஒண்ணு கிடையாது, சாத்தியமே. உண்மையாக இல்லாவிட்டாலும் ஒரு பிரைவேட் டிடெக்டிவிடம் நாடக்கூடிய உதவிதான் இது. சரி, இக்கதை உண்மைதான்னு நாம எடுத்துக்கொண்டால் இதனை ஊர்ஜிதப்படுத்த ஏதாவது வழி தேடணும். அந்த ஊர்ஜிதம் ஓர் எதிர்பாராத இடத்துல நமக்கு கிடைக்குது. ஹில்டே கார்டெஸ் மிட்டிடின் சாட்சியத்துல வாகன்லீட் சீருடையில அவங்க பார்த்ததா சொல்லும் மனிதருடைய வர்ணிப்பு துளி மாறாமல் அப்படியே ஒத்து போகுது. இந்த இரு கதைகளுக்கும் வேறு எங்காவது ஊர்ஜிதம் இருக்கா? இருக்கு. தனது கம்பார்ட்மெண்ட்ல மிஸ்ஸஸ் அப்பாட் கண்டெடுத்த பட்டன். இதனை மேலும் பலப்படுத்தும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இதை நீங்க ரெண்டு பேரும் கவனிச்சிருக்க மாட்டீங்க. என்னது அது? மெக்குயின் மற்றும் ஆர்புத்ராட் ஆகிய ரெண்டு பேருமே கண்டக்டர் அவங்க கேரேஜை கடந்து போனதாக சொன்னது நிஜம். இந்த தகவலுக்கு அவங்க ரெண்டு பேருமே தர வேண்டிய முக்கியத்துவத்தை தரல. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களை தவிர மற்ற எந்த நேரத்திலையும் தன்னுடைய இருக்கையிலிருந்து விலகவே இல்லைன்னு சொல்றான் தியரி மிச்சல். கவனிங்க, அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்திருந்த கம்பார்ட்மெண்ட்டையும் தாண்டி வருமாறு கண்டக்டரை யாரும் கோச்சின் கடைகோடிக்கும் கூப்பிட போவது கிடையாது. ஓகே, ஆக இந்த கதை வாகன்லி ட்ரெயின் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருந்த குள்ள கருத்த பெண் குரல் ஆசாமி கதை நேரடியாகவோ எதிர்மறையாகவோ 4 பேருடைய அத்தாட்சியில நிலைச்சிருக்கு.
இங்கு ஒரு சின்ன பாயிண்ட் என்றார் டாக்டர். ஹில்டேகார்டிஸ் மிடிட் சொல்வது உண்மை என்றால் மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் அழைப்பு மணிக்காக வந்தபோது இவரை வழியில பார்த்ததா ஏன் கண்டக்டர் சொல்லவில்லை? அது விளக்கப்பட்டாச்சுன்னு நினைக்கிறேன். மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் மணி ஓசைக்கு பதில் சொல்ல கண்டக்டர் வந்தபோது பணிப்பெண் அவளுடைய முதலாளி அம்மாவுடைய கம்பார்ட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. அவங்க கடைசியா தன்னுடைய கம்பார்ட்மெண்ட்டுக்கு திரும்பிய பிறகு மிஸ்ஸஸ் அப்பார்ட் கம்பார்ட்மெண்ட்ல கண்டக்டர் இருந்திருக்கார். இருவரும் முடிக்கும் வரை பொறுமையற்று காத்திருந்தார் போக். ஆமாமா என்றார் பொறுமை இழந்து. உங்க அணுகுமுறையை நான் பாராட்டும் அதே சமயத்துல இப்படி படிப்படியா நீங்க முன்னேறும் விதத்துல நாம கையில வச்சிருக்கோம் பாயிண்ட்டுக்கே நீங்க இன்னும் வரலன்னு சொல்லிக்க விரும்புறேன். இப்படி ஒருத்தன் இருக்காரான் என்பதை நாம எல்லோருக்குமே ஒத்துக்கிறோம். இதுல பாயிண்ட், அவன் எங்கே போனான்? கண்டிக்கும் விதமாய் தலையசைத்தார் பாய்ரோ. தவறு பண்றீங்க, குதிரைக்கு முன்னால வண்டியை கட்டுறீங்க, இது தப்பு. இந்த ஆசாமி எங்கே மறைஞ்சி போனான் என்ற கேள்வியை எனக்கு நானே கேட்டுக்கொள்வதற்கு முன்னால் நான் கேட்டுக்கொள்ளும் கேள்வி, அப்படி ஒரு ஆசாமி நிஜத்துல இருக்கானா? ஏன்னா யூசி, இந்த ஆசாமி ஒரு செயற்கை கண்டுபிடிப்புனா, கற்பனை பாத்திரம்னா, ஹோ, அவனை உடனடியா அழிப்பதுதான் எத்தனை சுலபம். ஆகவே முதல்ல ரத்தமும் சதையுமா அப்படி ஒருத்தன் இருந்தான் என்னும் நிஜத்தை நான் நிலைநிறுத்த முயற்சிக்கிறேன். அப்படி ஒருத்தன் இருந்தான் என்ற முடிவுக்கு வந்த பிறகு நண்பா, அவன் இப்ப எங்கே? இதுக்கு ரெண்டே ரெண்டு விடைகள் தான் இருக்கு ஃப்ரெண்ட். அப்படி ஒரு இடத்துல பதுங்க முடியுமான்னு நாம நினைச்சு கூட பார்த்திராத ஒரு பதுங்கும் இடத்துல இன்னும் அவன் ட்ரெயின்லயே இருக்கான். இல்லனா அவன் இரட்டை ஆசாமி. அதாவது அவனேதான் ரெண்டு பேரும். ரெச்சர்ட் நினைத்து பயந்தவன் மற்றும் ரெச்சர்ட்டை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மாறு வேஷத்தில் இதே ட்ரெயின்ல பயணிக்கும் ஒரு பயணி. முகத்தில் பிரகாசம் உருவாக, இது ஒரு செம்ம ஐடியா என்றார் பவுப். ஆனால் முகம் மீண்டும் இருண்டது. ஆனா ஒன்னு இடிக்குது.
பாய்ரோ அவரை முந்திக்கொண்டு, ஆசாமியின் உயரம் இதுதானே என்றார். ரெச்சர்ட்டுடைய பணியாளை தவிர இங்கிருக்கும் எல்லாருமே பெரிய ஆளுங்க. இத்தாலியன் கர்னல் ஆர்புத்ராட், ஹெக்டர் மெக்குயின், பிரபு ஆர்த்தனேயி. இது பணியாளை தற்போதைக்கு ஒதுக்கி வைக்குமாறு நம்மை தூண்டுது. ஆனா இதுல இன்னொரு சாத்தியக்கூறும் இருக்கு. பெண் குரல் என்பதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது ரெண்டு வழிகளை நம் முன் வைக்குது. இந்த ஆசாமி மிக அழகா ஒரு பெண்ணை போல மாறு வேஷத்துல இருக்கணும். இல்ல அந்த ஆசாமி நிஜமாகவே ஒரு பெண்ணா இருக்கணும். உயரமான ஒரு பொண்ணு ஆண் உடையில இருக்கும்போது குள்ளமா தெரிவா. ஆனா நிச்சயமா ரெச்சர்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. பெர்ஹேப்ஸ் அவருக்கு தெரியும். அவரது உயிரை வாங்க ஆண் உடையில போவதுதான் சரின்னு முடிவெடுத்து இந்த பெண் ஏற்கனவே கொலை முயற்சி பண்ணிருக்கணும். இதே முயற்சியை தான் அவ மறுபடியும் செய்வான்னு யூகிச்ச ரெச்சர்ட் அதனாலதான் ஒரு ஆணாக எச்சரிக்கையாக பார்த்துக்கிட்டு இருக்கும்படி சொல்லியிருக்காள். அதனால பெண் குரல்னு கோடிட்டு காட்டியிருக்கார். இது சாத்தியமே என்றார் பவுக். ஆனால் கவனிங்க my friend, இங்கே நான் டாக்டர் கான்ஸ்டன்டைன் குறிச்சு வச்சிருக்கும் முன்னுக்கு பின்னான முரணான சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். மரணித்தவரின் உடலில் உள்ள காயங்களை பற்றி தானும் டாக்டரும் சேர்ந்து முடிவெடுத்த தீர்வுகள் படி நீளமாய் விளக்கினார் பாய்ரோ. உருமிய பவுக் மீண்டும் ஒரு முறை தனது தலையை பிடித்து கொண்டார். விளங்குது என்றார் பாய்ரோ கருணையாய். நீங்க எப்படி உணர்வீங்கன்னு தெரியுது. தலை சுத்துது இல்ல? இந்த முழு சமாச்சாரமும் ஒரு தீக்கணா. எஸ் எஸ், இது அர்த்தம் இல்லாதது, அபத்தமானது, விகிதாச்சாரமே இல்லாதது, இப்படி நடந்திருக்கவே முடியாதது. இப்படிதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா my friend, நடந்திருக்கே. நிஜத்திலிருந்து விலகி ஒருத்தரால ரொம்ப நேரம் இருந்துட முடியாது. பைத்தியம் பிடிக்குது. அப்படித்தானே? பைத்தியம் பிடிக்க வைப்பதாலேயே my friend, இதன் தீர்வு ரொம்ப சிம்பிள்னு பல தடவை எண்ண வைக்குது.
ரெண்டு கொலைக்காரர்கள் என்று முணங்குவதிலிருந்து பவுக், அதுவும் ஓரியன்ட் எக்ஸ்பிரஸ்ல. இந்த எண்ணமே அவரை ஏறத்தாழ அழ வைத்து விட்டது. இப்ப நாம இந்த கற்பனையாய் தோன்றும் நிகழ்வினை ரொம்பவும் அற்புதமான ஒரு நிஜமா ஆக்குவோம் என்றார் உற்சாகமாய். நேற்றிரவு ட்ரெயின்ல மர்மமான முறையில ரெண்டு அந்நியர்கள் இருந்தாங்க. ஹில்டேகார்டே ஸ்மிடிட், கலோனல் ஆர்புத்ராட் மற்றும் மெக்குயின் ஆகியோர் பார்த்த மற்றும் ஹார்ட்மேன் கொடுத்த விவரிப்புக்கு பொருந்தும் ஒரு வாகன் லீட் கண்டக்டர், சிகப்பு கவுன் அணிந்த ஒரு பெண்ணும் இருந்திருக்கா. உயரமான ஒல்லியான பெண், பியாரி மிச்சல், மேரி டெபன்ஹாம், மெக்குயின், மேலும் நான் ஆகியோர் பார்த்தோம். கலோனல் ஆர்புத்ராட்டாலும் மோப்பம் பிடிக்கப்பட்டவள். யார் இவள்? ட்ரெயின்ல இருக்கும் யாரும் தங்களிடம் இரத்த சிகப்பு நிறம் கொண்ட கவுன் இருப்பதா ஒப்புக்க மாட்டேங்கிறாங்க. இவளும் கூட கரைஞ்சிட்டா. வாகன்லிட் ட்ரெயினின் கண்டக்டரை போலவே இவளும் போலியானவளா? இல்ல இவ முழுக்கவும் வேறுபட்ட ஒருத்தியா? இந்த ரெண்டு பேருமே எங்கே? இந்த விவாதத்துக்கு வழி பண்ணி தரும் அந்த சிகப்பு கவுனும் கண்டக்டர் சீருடையும் எங்கே? ஹா, இப்ப ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும் என்று எகிறிவிட்டார் பவுக். அனைத்து பயணிகளின் லக்கேஜுகளையும் தேடிடணும். எஸ், எதிலாவது இருக்கும். பாய்ரோ எழுந்து கொண்டார். இங்கே நான் ஒரு துணுக்கு தரப்போறேன் என்றார். எங்கே இருக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? லிட்டில் ஐடியா எனக்கு இருக்கு. சொல்லுங்க, எங்கே? யாராவது ஆணுடைய லக்கேஜில் நீங்க அந்த இரத்த சிகப்பு கவுனை கண்டுபிடிப்பீங்க. வாகன்லிட் கண்டக்டருடைய சீருடைய நீங்க ஹில்டேகார்டே ஸ்மிட்டுடைய லக்கேஜில் கண்டுபிடிப்பீங்க. ஹில்டேகார்டே ஸ்மிடிட்? அப்ப நீங்க? நான் எதையும் நினைக்கல. வேணும்னா இப்படி சொல்லலாம், ஹில்டேகார்டே ஸ்மிடிட் தான் குற்றமுள்ளவங்கன்னா சீருடைய அவங்களுடைய லக்கேஜில் இருக்கலாம். அவங்க குற்றமற்றவர்னா வெகுளினா நிச்சயமா இருக்கும். அதான் எப்படி? ஆரம்பித்த பவுக் நிறுத்தி கொண்டார். என்னது இந்த சத்தம் என்று அலறினார். நம்மை நெருங்கிக்கிட்டே இருக்கே, ஏதோ ஒரு வாகனம் நெருங்குவதை போல. என்னது என்னது அது?
சத்தம் மிகவும் நெருக்கமாய் ஆனது. கீறிச்சிடும் அலறல்களும் கதறல்களும் கொண்ட பெண்குரல். டைனிங் காரின் ஓரத்திலிருந்த கதவு படாரென்று திறந்தது. மிஸ்ஸஸ் அப்பாட் வெள்ளமாய் உட்புகுந்தார். இது ரொம்ப கொடூரம் என்று அலறினாள். கொடூரம், கொடூரம்! என்னுடைய ஸ்பாஞ்ச் கைப்பையில ஒரு பெரிய கத்தி, முழுக்கவும் ரத்தத்துடன். அப்பொழுது திடுமென்று முன்னால் நிலை குலைந்து பவுக்கின் தோள்களில் விழுந்தார் அவர். அகதா.